Friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு நாள் எறும்பும் பறவையும் தங்களுக்குள்ளேயே ஒரு பந்தயம் வச்சுக்கிச்சோம். யார் முதல்ல போயிட்டு அந்த வானுயர்ந்த மலையை தொடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு பந்தயம் போட்டி வச்சுக்கிட்டாங்க, எறும்பும் பறவையும். பறவை எறும்பை பார்த்து ஏளனமாக நக்கல் பண்ணி சிரிச்சுட்டு மலையை நோக்கி பறந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரத்திலேயே பறவை மலையோட உச்சியை தொட்டுருச்சு. மலை உச்சிக்கு போன பறவை மேலிருந்து கீழே இருக்கக்கூடிய எறும்பை தேடுனுச்சு. அப்போ எறும்பு மலை அடிவாரத்துல இருந்து பாதி தூரத்தை கூட தொடல. எறும்பு பார்த்து பறவை சொன்னுச்சு, எனக்கு முதல்லே தெரியும் வெற்றி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. பறவை கிட்ட ஒரு சின்ன எறும்பு போட்டி போடலாமா? எறும்பை பார்த்து கேலி செஞ்சு பறவை சிரிச்சுச்சு. வெகு நாட்கள் கழிச்சு எறும்பு தன்னுடைய விடாமுயற்சியால ஒரு நாள் எறும்பு அந்த மலையோட உச்சியை போய் தொட்டுருச்சு. அப்போ அந்த பக்கமா மலையை கடந்து போன பறவை மலை உச்சியில இருக்கக்கூடிய எறும்பை ஆச்சரியமாவும் பார்த்துச்சு. அப்போ பறவைய பார்த்து எறும்பு சொன்னுச்சான், வெற்றி அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவானது. சிலருக்கு வெற்றி சீக்கிரமாவே கிடைச்சிடும், சிலருக்கு வெற்றி தாமதமாகவும் கிடைக்கலாம். ஸோ விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும், வெற்றி ஒரு நாள் எல்லாருக்கும் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு எறும்பு சொன்னுச்சான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியை கிட்டும் அப்படின்றது இந்த ஒரு குட்டி ஸ்டோரி நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விடாமுயற்சியில வெற்றி பெற்றவர் ஒருத்தருடைய கதையை நாம இப்போ பார்க்கலாம். சின்ன வயசுல ஏதேனும் ஒன்றை செஞ்சு அதுல சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் இயற்கையாவே தோணும். பெரியவங்களா ஆனதுக்கு அப்புறம் அதை செஞ்சு முடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாத ஒரு புதிர். ஆனா சின்ன வயசுல ஒரு தீர்மானத்துக்கு வந்து அதை செஞ்சு காட்டியவர் தான் அட்மிரல் ரிச்சர்ட் ஃபயர் அப்படின்றவர். அட்மிரல் ஃபெரி அப்படின்றவர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, வட துருவத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கனவாவும் அவருக்கு இருந்துச்சு. அதுக்காக ரொம்பவும் அவர் அரும்பாடுபட்டாரு, வடதுருவத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி. அங்கு போக அவர் பட்ட கஷ்டங்களை சொல்லவே முடியாது. இத வர்ஜீனியா நகரத்தை சேர்ந்த சுமார் 12 வயசு உள்ள ரிச்சர்ட் ஃபயர் பத்திரிகை மூலமா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அவர் மனசுல ஒரு அசட்டு எண்ணம் தோணுச்சு.
வடதுருவத்தை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சாரு. இந்த தீர்மானத்தை அவரு 1900 வருஷம் தன்னோட குறிப்புல எழுதியும் வச்சாரு. தீர்மானத்தோட அவரும் ஸ்டாப் ஆகல, அதோட நின்னு போயிடல. முதல்ல பல இடங்களுக்கு போயிட்டு பார்க்கணும்னு நினைச்சாரு. அதுக்காக கப்பல் படையில சேர்ந்து நல்லா பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பவும் செஞ்சாரு, விரும்பினாரு. அதோடைய அவருடைய ஆசைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு இணங்க அவர் கப்பல் படையில சேர்ந்து 14 ஆண்டுகள் பல நாடுகளுக்கும் போயிட்டு வந்தாரு. பிறகு ஊர் திரும்பியதும் காலேஜ்லையும் ஜாயின் பண்ணாரு. கப்பல் படையில இருந்தா தன்னால வடதுருவத்துக்கு போக முடியாதுன்னு உணர்ந்த அவரு அதுக்காக ஒரு தந்திரமும் செஞ்சாரு. கப்பல் படையிலிருந்து விலகிக்கிட்டா தம்முடைய உடல்ல ஏதாவது ஒன்ன ஊனமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சாரு. அதுபடியே கல்லூரியில நடக்கக்கூடிய குத்துச்சண்டை, மல்யுத்தம் முதலிய வகுப்புகள்ல சேர்ந்து பழகவும் செஞ்சாரு. ஒரு நாள் வேணும்ட்டே மல்யுத்தம் செய்யும் போதே கால் எலும்ப முறிச்சுக்கிட்டாரு. இந்த காரணத்தினால அவர் தன்னுடைய 24வது வயசுல கப்பல் படையிலிருந்து விலக்கப்படுறாரு. கப்பல் படையிலிருந்து விடுதலை கிடைச்சதும் விமானம் ஓட்ட கத்துக்க நினைச்சாரு. விமானம் ஓட்டுறதுக்கு கால்கள் நல்லா இருக்கணும் இல்லையா? சோ ஒரு கால் ஊனமா அவர் எலும்பு முறிச்சுக்கிட்டாரு, ஒரு கால் ஊனம். அதனால அவருக்கு பயிற்சி அளிக்க மறுத்துட்டாங்க. ஆனா பயங்கரமான முயற்சி செஞ்சு ஃபயர் விமானம் ஓட்ட கத்துக்கிற வசதியையும் பெற்றாரு. கால் ஊனமான காரணத்தினால அவர் 2 தடவை விமானத்தை வேற ஒரு விமானத்தின் மீது மோதிட்டாரு. இதனால அவர் விமானம் ஓட்ட கத்துக்கிட்டோம் பலன் இல்லாமல் போச்சு. அதனால அவருக்கு விமானம் ஓட்டுறதுக்கு அரசாங்கம் அனுமதியை மறுத்துருச்சு, அனுமதி கொடுக்கல. அரசாங்கத்தாருக்கிட்டையும் வாக்குவாதம் செஞ்சு விமானம் ஓட்ட அனுமதி பெற்றாரு ஃபயர். ஆனா அவர் வெகு நாளைய ஆவலான வடதுருவத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி யாரும் உதவி செய்ய முன் வரல. ஃபயர் இதனால மனமுடைஞ்சியும் போயிடல, அதோட ஸ்டாப் ஆகல. இருந்தாலும் அவருக்கு ஆசை வடதுருவத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக அரும்பாடுபட்ட சில பணக்காரங்களை எல்லாத்தையும் பார்த்து தன்னுடைய எண்ணத்தை சொன்னாரு. அந்த பணக்காரர்கள் அவருடைய எண்ணத்தை தெரிஞ்சு அவருக்கு வேண்டிய வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. ஃபயர் வடதுருவ பிரயாணத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. ரொம்பவும் கஷ்டப்பட்டு வடதுருவத்தை அடைஞ்சாரு. அங்கு ஒரு அமெரிக்க கொடியை நாட்டி விட்டு திரும்பினாரு. முதல்ல வடதுருவத்தை காண வேண்டும்னு நினைச்சு அவருக்கு அதை கண்ட பிறகு திரும்பவும் ஒரு ஆசை, தென் துருவத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அங்கேயும் போயிட்டு அங்கேயும் முயற்சி செஞ்சு வடதுருவத்தை நம்ம எப்படி பார்த்தோமோ அதே போல தென் துருவத்தையும் அடைஞ்சிட்டாரு. அங்க ஒரு அமெரிக்க கொடியையும் நாட்டிட்டாரு. அவர் ஊர் திரும்பின பிறகு முன்னாடி விமான ஓட்ட அனுமதி அளிக்க மறுத்த அரசாங்கமும் உதவி அளிக்க மறுத்தவங்களும் அவரை வரவேற்க காத்துக்கிட்டு இருந்தாங்க.
லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய வரவை எதிர்நோக்கி இருந்தாங்க. ரிச்சர்ட் ஃபயருக்கு கிடைச்ச வரவேற்பு அமெரிக்காவில் வேறு எவருக்கும் கிடைத்திருக்காது. அமெரிக்க அரசாங்கம் அட்மிரல் பட்டத்தையும் அளித்தது. அட்மிரல் ரிச்சர்ட் தான் முதன் முதலில் வடதுருவத்தையும் தென் துருவத்தையும் கண்டவர், விடாமுயற்சியால் கண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு ஃப்ரெண்ட். ஸோ then துருவத்தையும் வட துருவத்தையும் முதன் முதலில் அட்மிரல் ரிச்சர்ட் தான் கண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன அப்படின்னா, விடாமுயற்சியால் கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும் என்றது இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. Okay, thank you, thank you for வாட்சிங்.